வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் அந்த பொண்ணு கார்த்தி மேலே பொய்யான பழி சொல்லிட்டு இருக்க. கார்த்தி சொல்கிறாங்க, நான் சந்திரா மேடம் இலக்கட்டை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதுனால தான் நான் போனேனே தவிர மற்றபடி அந்த ரூமுக்குள்ளே நான் வேறு என்னத்தோடய போகல அப்படின்றாங்க. என்னது, நான் இலக்கட்டை எடுத்துகிட்டு வர சொன்னேனா? அக்கா பாத்தியா மாட்டிக்கிட்டானோன்னே என் மேலே பொய் சொல்லிட்டு இருக்கா. ஆரம்பத்துலேயுமே இப்போ இப்படி தான் நாடகக்காரன், நீ தாங்க இவனை நம்பிட்டு இருக்க, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, என் மேலே உள்ள விரோதத்தால் நான் சொன்னேன்னு சொல்லி என் மேலே பழிய போட பார்க்குறாங்க்கா அப்படின்னு சொல்ல, ஏன் மேடம் இப்படி போய் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதுனால தானே நான் போனேன் அப்படின்னு சொல்ல, மேடம் எனக்கு என்னமோ இவன் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சொல்கிறாங்க. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி வந்துட்டு முறைச்சு பார்க்குறாங்க. ஆமாம், நான் எந்த கோவிலில் வேணால் அடித்து சத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், பார்க்க அப்பாவி மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, இவன் தான் என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த திக்கம் மயில் சொல்கிறாரு, அத்தை கண்டிப்பாக சிலம்பு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டா, எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இருக்குது, அவன் அப்படி பண்ணுற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்ல, எங்க சும்மா இருங்க, நீங்கள் என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபு திட்ட, இந்த திக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வேமா அங்கே ஒரு பாட்டி சொல்கிறாங்க, இந்த பொண்ணு ஒரு மாதிரி சொல்லுது, அந்த பையன் ஒரு மாதிரி சொல்லுது, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்ல மாயா சொல்கிறாங்க, இவனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட்டணும், அதுக்கு இவனை பஞ்சாயத்து இழுத்து ஊரை விட்டு தள்ளி வச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் இதுக்கு ஒரே வழி இவனை பஞ்சாயத்தில் இழுத்து தீர விசாரிக்கணும், அப்போ தான் யார் தப்பு பண்ணாங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இனி பஞ்சாயத்தை கூட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் எல்லாருமே பஞ்சாயத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மேடம் நீங்களே உட்காந்து தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த ஊர் பெரியவங்க சொல்ல, இல்லை இல்லை என் வீட்டு பஞ்சாயத்துக்கு நானே உட்காந்து தீர்ப்பு சொன்னால் அது நல்லா இருக்காது, அதுக்கு ஒருத்தர் இருக்காது, மசாலா ரொம்ப கருணை உள்ளவர், ஆனால் தப்புன்னு ஒன்று பண்ணி அவர் முன்னாடி போய் நின்றுட்டாங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு, அவர் அப்படியாக்கும் இப்படியாக்கும் எத்தனையோ பதவி தேடி வந்துச்சு, ஆனால் அவர் அந்த பதவியெல்லாம் விட்டுட்டு ஊரில் சிங்க மாதிரி கர்ஜிச்சுட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு பயங்கரமான பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. எட்டுக்கட்டு வசனம் சொல்லி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க பேசுனாங்க. அது யாருடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஜுவல்ஸை காமிக்கிறாங்க, கண்ணை காமிக்கிறாங்க, தாடியை காமிக்கிறாங்க, அதிலே கண்டுபிடிச்சாச்சு. அவர் பேர் வந்துட்டு ஆளவந்தான், அவனிவன் படத்தில் கூட நடிச்சிருப்பாரு, ஆளவந்தான் ஐயா தான் அப்படின்னு சொல்ல, ஐயோ அந்த ஐயாவா, அவர் அவங்க ஊரை விட்டே வரமாட்டாங்களாயே அப்படின்னு சொல்ல, ஊரை விட்டு வரமாட்டாரு, ஆனால் இந்த சாமுண்டீஸ்வரி கூப்பிட்டா கண்டிப்பாக வருவார், என் மேலே அவருக்கு வந்துட்டு ரொம்ப பாசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல அவர் வந்துட்டு இறங்குறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க welcome பண்ணி கூப்பிடுறாங்க. நீ வந்துட்டு என் வீட்டு பஞ்சாயத்துக்கு நான் தீர்ப்பு சொன்னால் நல்லா இருக்கான்னு சொன்ன பார்த்தியா, அந்த உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, என் அம்மாக்கு அடுத்து நான் தைரியமான பெண்ணாக நினைக்கிறது உன்னத்தாமா அப்படின்னு சொல்ல, எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான் ஐயா அப்படின்றாங்க. சரி இங்கே நேரத்தை கடத்தினா நல்லா இருக்காது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் போய் உட்கார்றாரு. எனக்கு முதல்ல வந்துட்டு உண்மைதான், உண்மையை வந்துட்டு யாராலே மறைச்சி வைக்க முடியாது, பொய் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் கடைசியில் உண்மை மட்டும்தான் என்றைக்குமே ஜெயிக்கும், அதனால் மனசில் பட்டதை வந்துட்டு பேசக்கூடாது, உண்மையை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆள வந்தான் ஐயாவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்து பம்மி போயிருக்காங்க. அப்போ வந்துட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்ல, இந்த திக்க சிவனாண்டி இந்த திக்க சாமுண்டீஸ்வரி வந்துட்டு உட்காடுறாங்க. இதில் பாதிக்கப்பட்ட பொண்ணு யாருமா சொல்லுமா அப்படின்னு சொல்ல, நான் சாமுண்டீஸ்வரி அம்மா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன், அப்போ இந்த டிரைவர் வந்துட்டு என்கிட்ட தப்பாக நடக்க பார்த்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கிட்ட வந்துட்டு அதுக்கு நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கேட்க, நான் வந்துட்டு எதுவுமே பண்ணவே இல்லை, இந்த பொண்ணு வந்துட்டு பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு சிவனாண்டி சொல்கிறாங்க, ஐயா ஒரு நிமிஷம் நான் பேசிக்கலாமா அப்படின்னு சொல்ல, பேசு அப்படின்றாங்க. உடனே சிவனாண்டி எடுத்து அளக்க ஆரம்பிச்சிடறாரு. எந்த பொண்ணாவது இந்த விஷயத்தில் போய் சொல்லுமாய்யா, இந்த பொண்ணு தான் வந்துட்டு உண்மை சொல்லுது, இந்த அம்மா என்னெல்லாம் ஊருக்கு வந்துட்டு வாய்கிலேயே உபதேசம் பண்ணு, ஆனால் அவங்க வீட்டு டிரைவரே இப்படி பண்ணியிருக்காங்க, இதுக்கு என்ன சொல்ல போறாரு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்கள பார்த்து கேட்குறாங்க. இவன் இத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்திருக்கான், ஆனால் எனக்கு 4 பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க மேலே ஒரு நாள் கூட தப்பான பார்வை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்ல, எங்கிட்ட வந்துட்டு ரேவதியும் சொல்கிறாங்க, ஆமாங்கய்யா எங்கள் மேலே ஒரு நாள் கூட இவர் வந்துட்டு தப்பான பார்வை பட்டது கிடையாது, கண்ணியமாக தான் நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என் டிரைவர் இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு சொன்னால் என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மயிலும் சேர்ந்து சொல்கிறாங்க, ஆமாய்யா எங்கள் வீட்டு டிரைவர் இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேமா வந்துட்டு சிவனாண்டி சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் வீட்டு டிரைவருக்கு எல்லாரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுங்க, உங்கள் வீட்டு டிரைவரில் அப்போ உண்மையை மூடி மறைக்கத்தான் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அந்த பொண்ணு எல்லாமே சேர்த்து சொல்கிறாங்க. நான் கல்யாணம் ஆகாத பொண்ணுயா, என் மேலே இப்படி ஒரு பழி விழுந்துச்சு, என்னை யாரு கட்டிக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதுக்கு வந்துட்டு மறுபடியும் அந்த ஆளவந்தன் ஐயா கேட்குறாரு, இதை பார்த்த சாட்சி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரி உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் தான் பார்த்தேன், முதல்ல அந்த பொண்ணு உள்ளே போச்சு, அப்புறம் இந்த எங்கள் வீட்டு டிரைவர் போனார், அந்த பொண்ணு சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லி, மாமா அங்கே என்ன நடிச்சு தெரியுமா, நீங்கள் பாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இவ யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மயிலை வந்துட்டு இப்படியே பிடிச்சிடுறாங்க கையை. நான் உண்மையை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா சாட்சி சொன்னது வேற யாரும் கிடையாது, இந்த சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் தான், அவர் என்ன பொய்யா சொல்வாரு அப்படின்னு சொல்ல கார்த்திகிட்ட மறுபடியும் கேட்குறாங்க, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பார்த்தது உண்மைதான், ஆனால் அங்கே நடந்தது வேற, சந்திரா மேடம் இலக்கெட்டை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதுனால மட்டும்தான் நான் மேல் ரூமுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிடுறா. ஐயா இவன் பொய் சொல்கிறான், நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, இவன் வந்துட்டு என்னை வெளியில் அமுத்து விடணும், என் அக்காவை என்னை பிரிக்கணுன்றதுக்காக இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்ல, அந்த அவசியம் எனக்கு கிடையாது, நான் வந்துட்டு உண்மை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்போ வந்துட்டு சாமுண்டீஸ்வரி பார்த்து சொல்கிறாங்க, இது வந்துட்டு இந்த பொண்ணு சொல்கிறது உண்மைதான், எந்த பொண்ணாவது வெக்கத்தை விட்டு இப்படி சொல்லுவாளா, இந்த இடத்துல நீ இருந்தால் என்ன தீர்ப்பு கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லி சொல்ல, இவனை என் வீட்டை விட்டு ஊரை விட்டு விரட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்ல, அதே தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், இனி இவன் உன் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. மாயாவும் சந்திராவும் சிரிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே அந்த பொண்ணை முறைச்சி பார்க்க, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.